அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் தசாபுத்தி பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அதுலேயுமே ரொம்ப முக்கியமானதுங்கிறது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் மிக துல்லியத்தன்மையை கொடுக்கும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு ஃபோன் கன்சல்டேஷன்லாம் பார்க்கலாம். நேரடியாகவும் என்ன சென்னையில் மீட் பண்ணலாம். ஸோ நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள், அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இன்றைய நாள் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் ஏழாம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, ஷஷ்டி திதி, மீன ராசி அல்லது மீன லக்னம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதி கொடுக்கும், கன்ஃபியூஷன் இருக்காது. இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா அதில் முதல் ராசி லக்னம் அப்படின்னு சொன்னால் சிம்ம ராசிக்கு, அடுத்தது மேஷம், மூணாவது தனுசு. யாருக்கு எடுத்த காரியங்கள் கொஞ்சம் ப்ரெஷரோட நல்லபடியாக முடிக்கக்கூடிய பிராப்தம், போட்டியோட ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் அப்படி கூட சொல்லலாம். யாருன்னு பார்த்தோம்னா அந்த முதல் ராசி லக்னமாக கும்பம், இரண்டாவது மிதுனம், மூன்றாவது துலாம். யாருக்கு என்ன மற்றவனுக்கு நடந்தாலும் சரி எனக்கு நல்லபடியாக நடக்குமா அப்படிங்கிற ஒரு குறிக்கோளில் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், Kadagam, மீனம். ஒரே விஷயத்தை டார்கெட் பண்ணி அது தப்பானாலும் பரவாயில்லன்னு சொல்லி மறுபடியும் கரெக்ட் பண்ணி முடிக்கக்கூடிய பிராப்தம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம், Kanni, Magaram.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிட்டத்தட்ட ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ஐந்து கிரகங்களோட சேருகிறார் திரிகோணத்தின் மூலியமா. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நீங்கள் நிறையா பேர் கூட பார்ப்பீங்க, நிறையா பேர் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், நிறையா பேர் கூட கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷன் நடக்கும். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் உங்களுக்கு சின்ன சின்ன பகை உருவானாலும் அதை வெற்றி கொள்ளக்கூடிய நாள் அற்புதமாக இருக்கு. சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முடிஞ்சளவு விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. இன்னைக்கு நானா நீயான்னு போட்டி போட்டிங்கன்னா எல்லாருமே அணித்திறந்துடுவாங்க. பத்து பேர் சேர்ந்தா ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக விடுங்க, நாளைக்கு எல்லாமே சரியாயிடும். கடன் வாங்கினீங்கன்னா இன்றைய நாள் பெருசாக முடிஞ்ச அளவுக்கு கடனை க்ளோஸ் பண்ணுறக்கும் பகையை கட் பண்ணுறக்கும் தான் ட்ரை பண்ணணும். இதுதான் ஸ்மார்ட்னஸ். அது இன்றைய நாள் உங்களுக்கு இயல்பாகவே ஜாஸ்தியாக இருக்குது. இன்னொன்று, இன்றைய நாள் எப்படி பார்த்தாலும் யார் உங்களை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிடுவாங்க. அந்த மாதிரி அழகாகவும் இருப்பீங்க. மிகவும் வெற்றிகரமான நாளாக இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிழிப்பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோப தாபங்களை அறவே தவிர்ப்பது நல்லது. வக்கரத்துல செவ்வாய் இருக்கு, பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் இருக்கு. உடம்புல ரத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, லைக் பிபி, லைக் சுகர், திடீர்னு பார்த்தா உடம்பு வீக் ஆகுது, இதெல்லாம் இருந்துருக்கும். அதனால கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, சூப்பராக இருப்பீங்க. பெரியவங்களை பகச்சிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. வீட்டில் பெரியவங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் காக்க வேண்டிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் லைட் கிரீன் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினாக மாத்ருகாரகன் அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனம் தேவை. கூட இருக்கிறவன் ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணாலும் அதை கண்டுக்காமல் ஃப்ரீயாக தள்ளி விட்டுறது நல்லது. சில குறைபாடுகள் இருந்தாலும் அதை வந்து நம்ம கண்டுக்காமல் விட்டால் அது சரியாயிடும்னே சொல்லலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் செய்கிற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தானாக உங்களுக்கு சாதகமாக நடக்கும். எந்த விஷயத்துலையுமே கோவம் நீங்கள் படக்கூடாது. இரவு நேரத்தில் பயணத்தை தவிர்ப்பது நன்றது. ஒரு காரியத்தை டார்கெட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முடிப்பீங்க. சின்ன சின்ன தடைகள் தான் ஏற்படும், பெருசாக பாதிக்காது. முருகன் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகத்துடன் சேர்ந்த விவேகம் என்ற நாள் உங்களது. அதாவது மூணு பேர் ஒரு ஃபேமிலியில் இருந்தாங்கன்னா ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டாங்கன்னா நீங்கள் யார் அடிச்சுக்கலையோ அவங்க கூட சேர்ந்து மற்றவங்களை ஜெயிக்க வைப்பீங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பீங்க. ஸோ அதனால் இன்றைய நாள் மற்றவர்கள் மூலியமாக உங்களுக்கு லாபங்கள் கொடுக்கும். ஆனால் இன்றைய நாள் எல்லாமே கொஞ்சம் வேகமாகவும் சில விஷயங்கள், அதாவது இது தர்மத்துக்கு மீறி இருக்குன்னு தெரிஞ்சாலும் அது உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு நீங்கள் பண்ணி முடிப்பீங்க. ஆனால் அதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்குது. ஸோ விவேகத்துடன் செயல்படக்கூடிய பக்கா அரசியல்வாதிகளாக நீங்கள் மாறக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமாக இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சங்கர நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரே விஷயம்தான், கச்சா மூச்சான்னு பேசக்கூடாது. அதாவது சில விஷயங்கள் வந்து ஒட்டணும்னா அதை விட்டுறணும். ரெண்டாவது, உணவில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். ஆறாம் இடம்னா நோய் ஸ்தானம், ஆறாம் இடம்னா கூட வேலை செய்யக்கூடிய ஆள், உங்கள் கீழே வேலை செய்யக்கூடிய இவங்க மூலியமாக சின்ன சின்ன சச்சரவுகள், தேவையில்லாத என்ன சொல்கிறது ஒரு கான்ட்ரவர்சிலாம் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. உங்கள் பேச்சை கொடுத்து நீங்கள் மாட்டிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. யாராவது வந்து உங்ககிட்ட இன்றைய நாள் வந்து பணம் இல்லைன்னு கேட்டாங்கன்னா திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஹெல்ப் பண்ணுங்கள், தப்பு இல்லை, அது நல்லாவே இருக்கும். பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஒரு காரியத்தையுமே பிரம்மாண்டமாக பிளான் பண்ணி முடிக்கலாமான்னு எண்ணம் வரும். அதில் யாரோ ஒருத்தர் குறுக்க வர்றது, மெயினாக பெரியவங்கனால டிஸ்டர்பன்ஸ், ஒரு காரியத்தை எடுக்கணும்னா சின்ன சின்ன தடைகள், இது எல்லாம் இருந்து தான் நீங்கள் ஜெயிக்கணும். இல்லைன்னா துலாம் ராசியே கிடையாது. இல்லைன்னா நீங்கள் துலாம் ராசியில் பிறக்கவே முடியாது. பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய அரசியலாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வெளியே நடக்கக்கூடிய அரசியலாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக நீங்களே மாற்றிக்கொள்ளக்கூடிய நாள். ஏன்னா மற்றவங்க கூட இருப்பாங்க, அதனால் பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே ஈஸியாக கடக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நாட்களில் பதட்டம் இல்லாமல் ஒரு காரியத்தை பண்ணாவே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நிறைய பேருக்கு பிரயாணங்கள் இருக்கும், உடம்பு லைட்டாக அசதியாக இருக்கும், ரெஸ்ட் எடுங்க. ஆனால் அந்த மூடை வந்து ஸ்விங் பண்ணாதீங்க, அதை மட்டும் பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு போன வேற பாஷை பேசக்கூடிய நபர், அவர் மூலியமா உங்களுக்கு லாபம். பெண்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், தொட்டு வரும். அதனால் இன்றைய நாள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு எதிர்பாராத பல கிஃப்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாள்னு சொல்லலாம். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக நீங்கள் எந்த விஷயத்தையுமே பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி படிப்பீங்க. எந்த விஷயத்தையுமே உங்களால் பண்ண முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது. பர்ஃபெக்டாக நடக்கும். மிகவும் யோகமான வெற்றியான நாளாக இருக்கப்படுது. கோபதாபங்களை குறைத்து காரியத்தில் மட்டும் ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரே விஷயத்தை மட்டும் பிளான் பண்ணுங்க. ரெண்டு மூணு விஷயம் பண்ணுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் சொதப்புற மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அடுத்த ரெண்டு மூணு வாரத்துக்கு ஒரே ப்ரெஷராக தான் இருக்கும். அதனால் பொறுமையாக நீங்கள் செயல்படுறது நல்லது. சனி பார்வை வேலை மூணாம் இடத்துக்கு, ஏழாம் இடத்துக்கு, பத்தாம் இடத்துக்குலாம் இருக்கிறனால கொஞ்சம் வேலையிலையும் டென்ஷன் தான் இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக லாஸ்ட்டில் முடியக்கூடிய பிராப்தம் இருக்குது. அமோகமான நாள். வீட்டில் பெரியவங்களை எதிர்க்காமல் இருக்கிறது தான் நல்லது. சில பேருக்கு வெளியூர், சில பேருக்கு வெளிநாடு, இந்த மாதிரிலாம் போகிறக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அது உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாண்டர் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரே காரியத்தில் ஒரே விஷயத்தில் மறுபடியும் மறுபடியும் ஒரு விஷயத்தை செய்து ஜெயிக்கிறதுங்கிற மாதிரி ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் லாஸ்ட்டில் அது முடிஞ்சிடும். ஆனால் இது ஏன் முடியுங்கிற ஒரு மன வலிமை, மன உளைச்சல் வந்து சின்னதாக இருந்துன்னு இருக்கும். மெயினாக பண்ண வேண்டியது மற்றவங்க திருஷ்டியை மட்டும் நீங்கள் பெறாமல் இருக்கிறது தான் இந்த நாள் உங்களுடைய கண்ணுங்கருத்துமாக இருக்கணும். யாராவது உங்களை பார்த்து ஆஹா அப்படின்னா முடிஞ்சுது, ரெண்டு நாளைக்கு உங்களுக்கு வந்து ஹெல்த் பிரச்சனை வரும். அதனால் அதை மட்டும் பார்த்துக்கணும். யாருடைய திருஷ்டி இருந்தாலும் சரி, இந்த நாள் வீட்டுக்கு போய் சுற்றி போடுறது மறந்துடாதீங்க. தேவையில்லாமல் சின்ன சின்ன விஷயங்கள், பழைய விஷயங்களை தோண்டி பெருசாக்காமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டர் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாத்துக்குமே எல்லா விதங்களிலுமே நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோன்னு குண்வந்து. ததாஸ்திர நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.